என்னக்கா இவ்வளோ ஸ்பீடாக போகுது? இப்போதான் ஒன்றாந்தேதி பிறந்துச்சு. ஒன்றாந்தேதி பிறக்கும் போதே வயிற்ற கலக்குதுக்கா. சீட்டு பணம் கொடுக்கணும், வாடகை கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஐயோ.
ஆமாண்டி, இப்பதான் தேதி பொறுக்குது, மட மட மடன்னு ஓடுது நாளும். ஆனா ஒண்ணுடி, நம்ம கையிலேயே ஒரு நாலு காசு நிக்கணும். அப்பதான் நம்ம நினைச்ச பொருளை வாங்க முடியும். அந்த மாலதியை பாத்தியா, வாரம் வாரம் புது புடவை கட்டுறா பாரு, கொடுத்து வச்சவ சம்பாதிக்கிறா, அவ காசை எடுத்து அவ செலவு பண்றா.
என்னக்கா சொல்ல வர? அப்போ நம்மளும் வேலைக்கு போகணுமா அப்போ?
வேலைக்கு போறாங்க, வீட்லயே உட்காந்துட்டே இருக்கணும், ஆனா காசும் வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் ஐடியா இருந்தா சொல்ல.
ம், அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் நான் ஏன் உன் கூட சுற்றிட்டு இருக்க போகிறேன்?
அடியே என்ன?
வேணா ஒன்று செய்வோமாக்கா, YouTube ல வேணா வீடியோ போடுவோமா? அதில் தான் நிறைய காசெல்லாம் கிடைக்கதாமேக்கா. என் மகன் கூட சொல்லிட்டு இருந்தான்.
அப்படியா? வீடியோ போட்டா காசு கிடைக்குமா?
அது என்ன ஏது என்ன இலவுன்னு எனக்கு ஒழுங்காக தெரியாதுக்கா. ஆனால் YouTube ல வீடியோ போடுறவங்க டக்கு டக்குன்னு வீடை கட்டிடுறாங்க, ஒரு கடையை திறந்துடுறாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, வெளியூருக்கு போகிறாங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குல்லக்கா.
ஆமாடி, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படிதான் வீடியோ போடுவாங்களா, அந்த வீடியோ நல்லா ஃபேமஸ் ஆயிட்ட அப்புறம் வீடு கட்டிடுறாங்க. அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் கரெக்டா தெரிஞ்சா நம்மளும் வீடியோ எல்லாம் போடலாம்ல.
ஆமாக்கா, நான் கூட நல்லா டான்ஸ்லாம் ஆடுவேன்க்கா.
நானும் நல்லா பாட்டு பாடுவேன்டி, அதை எடுத்து போட்டா நல்லா காசு கிடைக்கும்ல.
ஆமாக்கா, லேட் பண்ண வேணாம், இன்றைக்கே ஆரம்பிச்சிடுவோம். என் மகன் ஸ்கூல்லேருந்து வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு அந்த YouTube ஐ ஓப்பன் பண்ணிவிடுவோம்.
சரி சரி, நான் போய் செல்லெல்லாம் சார்ஜ் போட்டு வைக்கிறேன். சரியா, நீ செல்ல சார்ஜ் போட்டு வை. YouTube ஓபன் பண்றோம், வீடியோ போடுறோம், ஃபேமஸ் ஆகி வீடை கட்டுறோம்.
ஆமாக்கா, டெய்லி ஒரு ஒரு புடவை கட்டுறோம்.
ஏண்டி வீடியோ போட்டா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கிடைக்குமாடி?
ஏக்கா சும்மா இருக்கா, லட்சக்கணக்கில் கிடைக்கும்க்கா.
லட்சக்கணக்கிலையா? என்னடி சொல்ற? ஐயோ கடவுளே, இந்த ரோடு என்ன விலைன்னு கேளுடி, இந்த பக்கத்துல தெரியும் ஸ்கூல் எந்த விலைன்னு கேளுடி, இந்த இந்த போது இந்த பஸ் எல்லாம் எவ்வளோடி?
அக்கா அதெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸு, அதெல்லாம் விலைக்கு தர மாட்டாங்க, இங்கே உட்காருங்க.
ஆமா, கவர்மெண்ட் பஸ் இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேதுடி. இப்ப நான் வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆயிட்டேன்னு வையேன், கோயிலு குளம் ஸ்கூலு குப்பை கொட்டுற இடம் எல்லா இடத்துலயும் என்ன பார்த்துட்டா, நீங்களா, நீங்க தானே அந்த வீடியோ போடுறது, நீங்க தானே அழகா பாட்டு பாடுறது அப்படின்னு எனக்கு சுத்தி சுத்தி போட்டோ எடுப்பாங்களேடி. இன்னும் நிறைய மை டப்பா லிப்ஸ்டிக் டப்பா எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வைக்கணும்டி. நல்ல மேக்கப்லாம் போட்டு வச்சிருந்தா தான் நம்மளை பார்க்க அழகா தெரியும். முதல்ல அந்த பியூட்டி பார்லருக்குலாம் போகணும்டி, நல்ல முடியெல்லாம் சுருட்ட முடியெல்லாம் நல்லா நீட்டாக்குவாங்களே, அதெல்லாம் பண்ணிட்டு வரணும்டி.
அக்கா பொறுக்கா, முதல்ல வீடியோ போடுவோம், அதெல்லாம் ஃபேமஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த பேச்செல்லாம்.
சும்மா இருடி, வத்தலும் சத்தலும் இருக்கிற வீடியோலாம் ரீச் ஆகுது. நான் இந்த மாதிரி அழகா வேற இருக்கிறேன், நல்லா பாடுவேன் ஆடுவேன் ஓடுவேன், என் வீடியோலாம் ரீச் ஆகாதுன்னு நினைக்கிறியாக்கு?
நல்ல வீடியோவுக்கெல்லாம் ஏதுக்கா மதிப்பு இப்போ? நேற்று ஒரு புள்ள ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்குக்கா. அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கு. ரெண்டு கத்திரிக்காய் சொட்ட கத்திரிக்காய் போல இருக்குக்கா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொத்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இப்படியெல்லாம் கடைக்காரங்க ஏமாத்துறாங்கன்ட்டு வீடியோ போட்டிருக்கு. அதை அத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்கக்கா.
அதாண்டி அவ நேரம் நேரம் நல்லா இருந்திருக்கு, அத்தனை பேர் பார்த்துருக்காங்க. இனி நம்ம நேரமும் நல்ல நேரம் தான். ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் ஒரு மூணு நாலு புடவை வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன்டி. ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு ஒரு புடவை கட்டி கட்டி வீடியோ போடணும்டி. சரி சரி, நான் போறேன் சரியா?
எங்கக்கா?
கடல மாவு பைத்த மாவு எல்லாத்தையும் அரைச்சு மூஞ்சில பூசினா இன்னும் பொழைச்சுன்னு தெரியும். நேரம் இல்லடி, நான் வாரேன்.
காலு தரையில நிக்கிதா பாரு. சரி சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளும் மூஞ்ச இஞ்ச கழுவி நல்லா கொஞ்சம் வெள்ளையே ஆகுவோம். அப்பதான் நம்ம வீடியோவும் நல்லா ரீச் ஆகும்.